நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். இது உங்களை பரவசமாக்கும் எஃப்எம். கேட்டால் சலிக்காது, கேட்க கேட்க திகட்டாது.
இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான வனதேவதை. வனதேவதை நிகழ்ச்சியில இது வரைக்கும் நம்ம பனித்துளியில ஆரம்பிச்சு பட்டாம்பூச்சி வரைக்கும் பார்த்தோம். சின்ன நத்தையில ஆரம்பிச்சு பெரிய யானை வரைக்கும் பார்த்தோம். குட்டி குட்டி பூக்கள்ல ஆரம்பிச்சு குளிர்ச்சியான பழங்கள் வரைக்கும் பார்த்தோம். இனிமே நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு தெரியுமா? காட்டுக்குள்ள மட்டும் இல்லைங்க, நாட்டுக்குள்ளயும் குறைஞ்சிட்டே இருக்கிற மரங்களை பார்க்க போறோம். ஓடிட்டே இருக்க பட்டணத்துக்கு மத்தியில பாடிட்டே இருக்கிற பட்டிக்காட்டை பார்க்க போறோம். ஆமாங்க, மலைகளோட முகட்டிலையும் காடுகளோட இருட்டிலையும் வாழக்கூடிய பழங்குடி இனங்களை பார்க்க போறோம். இதெல்லாத்தையும் நமக்கு படம் பிடிச்சு காட்டுறதுக்காக நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல பாதம் பதிக்கிறாங்க சரித்திர ஆய்வாளர், ஓலைச்சுவடிகளின் நேசகர், கல்வெட்டியல் ஆர்வலர், தஞ்சை ஏடகத்தின் பொருளாளர் ஆசிரியர் ஜெயலட்சுமி அவர்கள். வாங்க நேயர்களே, மழை தரும் மரங்களையும் மரம் தரும் இனங்களையும் கேட்டு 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 கொண்டாடலாம்.
பட்டாம்பூச்சி எஃப்எம்மின் அருமையான நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இது வனதேவதை நிகழ்ச்சி. இந்த வனதேவதை நிகழ்ச்சி வார வாரம் சிறப்பா போயிட்டு இருக்குங்க. இந்த நிகழ்ச்சியில வாரம் ஒரு மரம் பத்தியோ அல்லது பழங்குடி மக்களோட வாழ்வியல் முறைகள் பத்தியோ பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு மரம் ஒரு வித்தியாசமான மரங்க. நாம வீடுகள்ல குழம்பு வைக்கிறதுக்கு புளியை பயன்படுத்துறோம். ஆமா, புளி வந்து புளிய மரத்துல இருந்து கிடைக்குது. அது மாதிரி கொடுக்கா புளி கேள்விப்பட்டிருப்போம், சின்ன வயசுல நிறைய சாப்பிட்டிருப்போம். அது மாதிரி குடம்புளி அதுவும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா ஆனை புளி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்ல இல்ல. இன்னைக்கு நாம தண்ணிய லிட்டர் கணக்குல தனக்குள்ள சேமித்து வச்சிருக்கக்கூடிய ஆனை புலி மரத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பாத்தீங்களா, இது பேர்லயே ஆனை, அதாவது மரம் யானை சைஸுக்கு பருத்து இருக்கும். அதனாலையும் இந்த மரத்தோட பட்டையிலேருந்து உரிக்கிற நார் யானை போல வலுவா ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனாலையும் இதுக்கு ஆனைப்புலி மரம்னு பேரு. நம்ம தென்னிந்தியாவுல இதுக்கு ஆனை புலின்னும் வட இந்தியர்கள் இந்த மரத்துக்கு ஹாத்தி கட்டியாங் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மரத்தோட ஸ்பெஷல் என்ன தெரியுமாங்க? மரங்கள்லயே அதிக வருடம் உயிர் வாழக்கூடிய தன்மை தாங்க. ஆமா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துல இருந்து ஆறாயிரம் வருஷம் வரைக்கும் உயிர் வாழும். அதாவது கிமு நாலாம் நூற்றாண்டு, சங்க இலக்கிய காலம், கிறிஸ்து காலம், அசோகர் காலம், அதுக்கு முன்னாடி புத்தர்கள் காலத்துல உள்ள ஒரு மரம் இப்ப வரைக்கும், அதாவது நாம வாழற இந்த நூற்றாண்டு வரை உயிர் வாழும்னா பாத்துங்களேன். எத்தனை தலைமுறையை பார்த்திருக்கோம் இந்த மரம். இந்த மரம் வருடங்கள் செல்ல செல்ல ரொம்ப உயரமா வளராது, குறுகிரும்.
மனுஷங்க எப்படி வயது ஏற ஏற ஒரு காலகட்டத்துல வளர்ச்சி குன்றி உயரம் குறைய ஆரம்பிக்குமோ, அதே போல இந்த மரமும் ஒரு காலகட்டத்துல உயரமா வளர்ற வளர்ச்சி குறைஞ்சு போய் குன்றி போய் சைட்ல பருக்க ஆரம்பிக்கும். இதோட பட்டைகள் தான் அதிகரிச்சுக்கிட்டே போகும். இத்தனை வருடமா ஆயிடுச்சு, அதனால வைரம் பாஞ்ச மரமா இருக்குமோ அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் இல்லைங்க. பட்டை பெருத்துக்கிட்டே போகும். இதுக்குள்ளதான் இந்த மரம் நிறைய தண்ணீரை சேமிச்சு வச்சிருக்குங்க. அதாவது மரத்தோட வருஷங்கள் அதிகரிக்க அதிகரிக்க சுருங்கும்னு சொன்னோம் இல்லையா? இப்படி சுருங்கும் போது மரத்துல வந்து பொந்துகள் உருவாகும். இந்த மரம் பழசுன்னு சொன்னாலே பொந்துகள் உ- உருவாயிருக்கும். இந்த பொந்து எப்ப உருவாகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆயிரம் வருஷங்கள் கழிஞ்சாதான் இந்த மரத்துல பொந்துகள் உருவாகும். இப்படி பொந்து மரத்தோட அடியில உருவாச்சுன்னா அறுபதுல இருந்து எழுபது பேர் உட்காரக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய குகை இல்ல பெரிய ஹால் மாதிரி இருக்குங்க. அதே பொந்து இந்த மரத்தோட மேல் பக்கம் உருவாச்சுன்னா ஒரு லட்சம் லிட்டர் வரைக்கும் தண்ணியை சேமிச்சு வச்சுக்க முடியுங்க. அதனாலதான் இந்த மரத்துக்கு overhead water tank tree அப்படின்னு சொல்றாங்க.
தெய்வீக மனம் பரவ, உங்கள் அனைத்து கஷ்டங்களும் நீங்க, செல்வம் பெருக, எதிர்மறை சிந்தனைகள் தவிடுபொடியாக, எல்லா தடைகளும் வெற்றிப்படிகளாக மாற்றம் பெற, குபேரலட்சுமி கடாட்சம் பெற, மன நிம்மதி, ஆரோக்கியம், அமைதி பெருக, இறக்குமதி செய்யப்பட்ட பிஜிஎம் நம்பர் ஒன் பாரத் சாம்பிராணி வாடிக்கையாளர்களின் நலன் கருதி டோர் டெலிவரி மொத்தமாகவும் சில்லறையாகவும் செய்யப்படும். திருச்சி, கரூர், தஞ்சை மாவட்டங்களுக்கு சிறப்பான ஏஜென்சிகள் வரவேற்கப்படுகிறார்கள். Eight one two four four seven two one six eight என்ற அலைபேசி எண்ணுக்கு அழைத்து மேலதிக தகவல்களை பெறவும். முயற்சி நம்முடையது, முடிவு இறைவனுடையது.
இந்த மரத்தோட தாயகம்னு பார்த்தா ஆப்பிரிக்கா, ஏமன், ஓமன், அரேபியா. நம்ம நாட்டுக்கு அரேபியால இருந்து தான் வந்ததுங்க. அரேபிய வணிகர்கள் தான் இந்தியாவுக்கு கொண்டு வந்தாங்க. வட இந்தியாவுல ராஜஸ்தான், அஜ்மீர் போன்ற இடங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மரத்தை இந்திரனுடைய மரமா நினைச்சு புனிதமா கொண்டாடுறாங்க. நம்ம ஊர்ல ஆலமரம், அரச மரம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பருமன் அதிகமா இருக்கும், உயரம் கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதே போலதான் இந்த மரமும் ஒரு இருபது இருபது இருபத்தஞ்சு யானையனுடைய கால்களை ஒன்னா சேர்த்து வச்சு பார்த்தோம்னா எப்படி இருக்குமோ அதே போல பருமன்ல இருக்குங்க. உச்சியில போக போக பாத்தீங்கன்னா நுனி சிறுத்து இருக்கும். இதோட இலைகளை உதிர்க்கும் தன்மை இருக்கு. அதனாலதான் இது நீரை வந்து நிறைய சேமிச்சு வைக்குது. இதோட கிளைகள் வந்து பாத்தீங்கன்னா சின்னதா தான் இருக்கும். இந்த மரத்தோட பட்டைய பொத்து விட்டோம்னு வச்சுங்களேன், அந்த ஓட்டையில இருந்து அப்படியே தண்ணி ஊத்தும் பாருங்க. எப்படி வாட்டர் டேங்க்ல இருந்து தண்ணீர் வந்து ஓவர் ஃப்ளோ ஆகி வருமோ அதே போல நீர் வந்து ஊத்திக்கிட்டே இருக்கும். ஆப்பிரிக்க மக்களுக்கு இந்த நீர் வந்து தேவாமிர்தமா இருக்குங்க. அவங்களுக்கு அது வந்து சுத்தமான நீ- நீரும் கூட அது. இந்த மரத்தோட இலை வந்து பெருசா இருக்கும். அதோட கிளைகள்ல இருந்து பாத்தீங்கன்னா காம்பு காம்பை சுத்தி அப்படியே அள்ளி வட்டம். அந்த அள்ளி வட்டத்துக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா காய் மற்றும் பழம் வந்து உருவாகிருக்கும். இதோட காயை பார்த்தோம்னு சொன்னீங்கன்னா பழுத்த வெள்ளரி பழம் மாதிரி பச்சை கலர்ல இருக்கும். பழம் வந்து லேசான வெளிர் மஞ்சத்துல இருக்கும். இந்த மரத்தோட பழமான அந்த புளி இருக்கு பாத்தீங்களா, இந்த புளிய வந்து மனிதர்கள், குரங்குகள், பன்றிகள் இவங்க தான் சாப்பிடுவாங்களாம். வேற யாரும் வந்து அதை சீண்ட கூட மாட்டாங்களாம். இந்த பதினெண் சித்தர்கள்ல ஒருத்தர் கோரக்கர்னு பேருங்க. இந்த கோரக்கர் சித்தர் வந்து இந்த மரத்தோட அடியில இருந்து தவம் பண்ணதுனால இந்த மரத்துக்கு வந்து கோரக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரும் இருக்கு. அது மாதிரி ஜிம்பாப்வே நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மரத்தை வந்து கௌரவப்படுத்துற வகையில இருபது சென்ட் நாணயம் ஒண்ண வந்து வெளியிட்டு இருக்காங்க. அது மாதிரி இந்த குரங்குக்கு வந்து இந்த மரம் வந்து ரொம்ப அதுல உள்ள பழம் பிடிக்கும் அப்படிங்கறதுனால இதுக்கு வந்து மங்கி பிரெட் ட்ரீ அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி upside down tree, cream of tartar tree, dead rat tree, baobab tree அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் இதுக்கு இருக்கு. இந்த மரத்துல ஆண் பூ வந்து தனி மரமாகவும் பெண் பூ வந்து தனி மரமாகவும் பூக்கறதுனால மகரந்த சேர்க்கை வந்து அந்த அளவுக்கு ஏற்படுற அளவுக்கு வழி வந்து ரொம்ப குறைச்சலா இருக்கு. அதனாலதான் இந்த மரம் வந்து அதிகமா பரவல. இந்த மரத்தோட இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா இதோட பூ தாங்க. மதிய நேரத்துல பூக்குங்க. இந்த பூக்கக்கூடிய அந்த மலர் வந்து என்ன செய்யும்னா இரவு முழுக்க பாத்தீங்கன்னா நல்லா வாசனையா இருக்கும். கீழே உழுந்த உடனே காலையில அதை எடுத்து நம்ம மோந்து பார்த்தோம்னா பிண வாடை அடிக்குங்க. தமிழ்நாட்டுல இந்த மரம் வந்து எங்கெங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி, அங்க வந்து ஒரு பள்ளிக்கூடத்துல இருக்கு. முன்னூத்தி ஐம்பது வருஷமா இருக்கான் இந்த மரம். வந்து பாத்தீங்கன்னா திருமலை நாயக்கர் மஹால்ல உள்ள தூண் இருக்கு பாத்தீங்களா, அதுல ஒரு அஞ்சு தூணை சேர்த்து வச்சு பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு பருமனா இருக்குங்க. இதோட அறிவியல் பேர் வந்து அடன்சோனியா டிஜிடாட். பள்ளிக்கூட மாணவர்கள் வந்து இந்த மரத்தை பேய் மரம்னு சொல்றாங்க. மேலூர்ல இருக்கு, ராமேஸ்வரத்துல எழுநூறு வருட மரம் இருக்கு. அதே போல ராஜபாளையம், மதுரை, பனைக்குளம், ராமநாதபுரம், தேவிப்பட்டினம் போன்ற இடங்கள்ல எல்லாம் கூட இந்த ஆனப்புளி மரம் இருக்குங்க. இத வந்து பொந்தன் மரம்னு கூட சொல்றாங்க. இதோட விதை வந்து நாலு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. மாதுளம் விதை போல பெருசு பெருசா இருக்கும். இதோட வகைகள்னு பார்த்தா மடகாஸ்கர்ல ஒரு ஆறு வகையும், ஆப்பிரிக்காவுல ஒரு ரெண்டு வகையும், ஆஸ்திரேலியாவுல ஒரு ஒரு வகையும், ஆக ஒன்பது வகை இருக்குங்க. எவ்வளவு வித்தியாசமாகவும் பழமையானதாகவும் மருத்துவ குணம் கொண்டதாகவும் உடலுக்கு சத்து தரக்கூடியதாகவும் இந்த மரம் இருக்கு பாருங்க. நம் மக்கள் அறியாமையால நிறைய வெட்டிட்டாங்களாம். அதனாலதான் எண்ணிக்கையில குறைஞ்சு போய் அங்க ஒண்ணும் இங்க ஒண்ணுமா இருக்கு. தற்போது விழிப்புணர்வு ஏற்பட்டு ராமநாதபுரம் போன்ற இடங்கள்ல மீண்டும் இவற்றை மீட்டுருவாக்கம் செய்ய ஆரம்பித்துள்ள செய்தியே மனதிற்கு ரொம்ப ஆறுதலா இருக்கு.
மீண்டும் உங்களை அடுத்த வாரம் இதே வனதேவதை நிகழ்ச்சியில வேறொரு மரத்துடன் மகிழ்ச்சியாக சந்திக்கிறேன். ஆசிரியர் கோ ஜெயலட்சுமி, ஏடகம், தஞ்சாவூர். நன்றி, வணக்கம்.
நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது வண்ண தேவதை. தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இது ஒரு பட்டாம்பூச்சி எஃப்எம் தயாரிப்பு.